இன்றைய நாள் பதினொன்றாம் தேதி ஜூன் மாதம். இன்று நாம் திரு அவை திருத்துதரான புனித பர்னபாவினுடைய விழாவினை கொண்டாடுகின்றது. இன்றைய நாளில் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற வாசகம் திருத்துதர் பணிகள். இதனை வாசிக்க நாம் கவனமுடன் இதற்கு செவிசாய்ப்போம்.
பர்னபா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கை நிறைந்தவராய் பெருந்திரளான மக்களை ஆண்டவரிடம் சேர்த்தார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு மற்றும் அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று முடிய. அந்நாட்களில் பெருந்தொகையான மக்கள் நம்பிக்கை கொண்டு ஆண்டவரிடம் திரும்பினர். இந்த செய்தி எருசலேம் திருச்சபையினரின் காதில் விழவே அவர்கள் பர்னபாவை அந்தியோக்கியா வரை சென்று வர அனுப்பி வைத்தார்கள். அவர் அங்கு சென்றபோது கடவுளின் அருள் செயலை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் உறுதியான உள்ளத்தோடு ஆண்டவரை சார்ந்திருக்குமாறு அனைவரையும் ஊக்கப்படுத்தினார். அவர் நல்லவர். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கை நிறைந்தவராய் பெருந்திரளான மக்களை ஆண்டவரிடம் சேர்த்தார். பின்பு சவுலை தேடி அவர் தர்சு நகர் சென்றார். அவரை கண்டு அந்தியோக்கியாவுக்கு அழைத்து வந்தார். அவர்கள் ஓராண்டு முழுவதும் அந்த சபையாரோடு கூடவே இருந்து பெருந்திரளான மக்களுக்கு கற்பித்து வந்தார்கள். அந்தியோக்கியாவில்தான் முதல் முறையாக சீடர்கள் கிறிஸ்தவர்கள் என்னும் பெயரை பெற்றார்கள். அந்தியோக்கிய திருச்சபையில் பர்னபா, நீகர் எனப்படும் சிமியோன், சிரேன் ஊரானாகிய லூக்கியு, குறுநில மன்னன் ஏரோதுவுடன் வளர்ந்த மனாயின், சவுல் ஆகியோர் இறைவாக்கினராகவும் போதகராகவும் இருந்தனர். அவர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபடும்போது தூய ஆவியார் அவர்களிடம், பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நான் அழைத்திருக்கிறேன், அந்த பணிக்காக அவர்களை ஒதுக்கி வையுங்கள் என்று கூறினார். அவர்கள் நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டினார்கள். தங்கள் கைகளை அவ்விருவர் மீது வைத்து திருப்பணியில் அமர்த்தி அவர்களை அனுப்பி வைத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு. பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்தினார்.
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 ஆண்டவருக்கு புதியதோர் பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார்.
அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்தினார்.
அல்லேலுயா, அல்லேலுயா. நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பத்தாவது பிரிவு ஏழாவது வாக்கிலிருந்து பதிமூன்றாவது வாக்கு வரை. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களை நோக்கி கூறியது, நீங்கள் செல்லும்போது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்புக்காசு எதையும் உங்களது இடைக்கச்சையிலே வைத்துக் கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ இரண்டு அங்கிகளோ மிதியடிகளோ கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமையுடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யாரென கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டிற்குள் செல்லும் பொழுதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதியுள்ளவராய் இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாய் இருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, திரு அவையிலே இன்றைக்கு திருதூதரான புனித பர்னபா திருநாளை கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த பர்னபா திருதூதர் பணியிலே எழுதப்பட்டிருக்கின்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப பார்க்கின்றோம். உறுதியான உள்ளத்தோடு ஆண்டவரை சார்ந்திருக்குமாறு அனைவரையும் ஊக்கப்படுத்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நல்லவர், தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கை நிறைந்தவராய் பெருந்திரளான மக்களை ஆண்டவரிடம் சேர்ப்பித்தார் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம்.
பர்னபா இந்த பெயருக்கான பொருளே ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் திருச்சபைக்கு பல இடங்களுக்கு சென்று அந்த திருச்சபையை சந்தித்து அவர்களோடு உறவாடி உரையாடி அவர்களை உறுதியான மனநிலையோடு ஆண்டவரை மட்டுமே சார்ந்திருக்குமாறு ஊக்கப்படுத்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஊக்கப்படுத்துதல் என்பது உற்சாகமான ஒரு நல்ல பண்பு. ஊக்கப்படுத்துகின்ற பொழுது நாம் நம்முடைய பெருந்தன்மையை வெளிப்படுத்துகின்றோம். ஊக்கப்படுத்தப்படுகின்ற நபர் உண்மையிலேயே மகிழ்வும் நிறைவும் அமைதியும் நிம்மதியும் பெருமகிழ்ச்சியும் கொள்கின்றார். ஆக யார் ஊக்கப்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கும் பலன் உண்டு. யாரை ஊக்கப்படுத்தப்படுகின்றார்களோ அவர்களுக்கும் பலன் உண்டு. இருவருக்குமே பலன் கிடைக்கப்பெறுகின்றது ஊக்கப்படுத்துவதால் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இதைத்தான் இன்றைய நாளிலே நற்செய்தியிலே திருதூதர்களுக்கு ஆண்டவர் கூறுகின்றார். நீங்கள் செல்லுகின்ற இடங்களிலே நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள் என்று கூறுகின்றார். நாம் நம்முடைய வாழ்விலே இத்தகைய ஊக்கப்படுத்துகின்ற பண்பினை கொண்டவர்களாக செயல்பட வேண்டும் என்கின்ற இந்த ஒரு அழைப்பையே இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்றைக்கு பல நூறு பேர் தங்களது வாழ்விலே முடமாகி போயிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். தன்னை தட்டி கொடுக்க, உற்சாகப்படுத்த, ஊக்கப்படுத்த யாரும் இல்லையே என்கின்ற மனவேதனையோடு இன்றைக்கு பல நூறு பேர் முடங்கி போயிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. என்னை பிறர் செய்ய வேண்டும், என்னை பிறர் உற்சாகப்படுத்த வேண்டும் என்று விரும்புகின்ற நான் அதனையே மற்ற பிற மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு இன்றைக்கு குறைந்து போனதோ என்று கேட்டு பார்க்க இந்த நாள் நமக்கு அழைப்பு தருகிறது. எனக்கு பிறர் என்ன செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேனோ அதையே நான் பிறருக்கு செய்ய கடமையும் பட்டிருக்கின்றேன் என்பதை உணர்ந்து மற்றவர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி தட்டி கொடுத்து வாழ்த்து சொல்லி அவர்களை பாராட்ட நாம் பெருந்தன்மையோடு செயல்பட முற்படுவோம். அப்பொழுது அதனையே நாமும் பெற்று வாழ்விலே நிறைவு, நிம்மதி, அமைதி நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். இத்தகைய ஒரு நல்ல பண்பை பர்னபா நமக்கு வெளிப்படுத்துகின்றார். அவரிடமிருந்து இந்த பண்பை நாமும் பெற்றவர்களாக வாழ்விலே பயணிக்க இந்த நாளிலே உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.